பில்கேட்ஸோட கல்யாண வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் எல்லாமே ஏன் இன்டர்நெட்ல வரல? டென்டிஸ்ட் எல்லாமே இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆனவங்களா? இந்த ஒரு கேமரா ஏன் மெல்ட் ஆகி இருக்குது? உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பியானோவை யாராவது பாத்திருக்கீங்களா? இது எல்லாமே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் 1, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரரான பில்கேட்ஸோட கல்யாண போட்டோஸோ வீடியோஸோ எதுவுமே வந்து ஆன்லைன்லயோ இன்டர்நெட்லயோ வரவே இல்லையா. ஏன்னா பில்கேட்ஸ் அவரோட கல்யாணத்தை ஹவாயில இருக்கக்கூடிய லெனை ஐலாண்ட்ல வந்து வச்சிருந்தாரு. இந்த மாதிரி ஐலாண்ட்ல எதுக்கு கல்யாணத்தை நடத்தி இருக்காருன்னா வந்து அவரோட கல்யாணத்துல எந்த ஒரு பிரஸ் மீடியாவுமே தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு. இதுக்கப்புறமாட்டு அந்த ஐலாண்ட்ல உள்ள மொத்த ஹோட்டலையுமே புக் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறமாட்டு அங்க இருக்கக்கூடிய ஹெலிகாப்டரா கூட புக் பண்ணிட்டாரு. இது எல்லாமே எதுக்கு பண்ணிருக்காருன்னா அங்க எந்த ஒரு பிரஸ் மீடியாவுமே வந்துடக்கூடாதுன்னு. நம்பர் 2, டென்டிஸ்ட் எல்லாமே எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆனவங்க அப்படின்னு வந்து இந்த போட்டோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த போட்டோ பாருங்க, இதுல இருக்கக்கூடிய 3 பேருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த 3 பேர்லயுமே முதல்ல என்ன தெரிஞ்சிருக்கும்னா நடுவுல இருக்கக்கூடியவரோட பல்லு உடைஞ்சிருக்கிறது தான் தெரிஞ்சிருக்கும். ஆனா நடுவுல இருக்கவரோட ஐப்ரோஸ நோட் பண்ணி பாருங்க. ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா ஐப்ரோய காணவே இல்ல. நம்ம எல்லாரையுமே இருக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா சிரிப்பு தான். சோ சிரிக்கும் போது பல்லு எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருந்தா தான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இதுல இருந்து தெரிஞ்சிருக்கும் டென்டிஸ்ட் எல்லாமே எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. நம்பர் 3, இந்த கேமரா பார்த்த உடனே உங்களுக்கு கண்டிப்பா தோணும் இந்த கேமராக்கு என்ன ஆச்சுன்னு. இந்த கேமரா பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஹீட்னால வந்து மெல்ட் ஆகி இருக்குது. இந்த கேமராய பாத்தீங்கன்னா ராக்கெட் லான்ச் பண்ணும்போது அதை வீடியோ எடுக்க வேண்டிய 500 மீட்டர் தூரத்துல வச்சிருக்காங்க. 500 மீட்டர்னா அரை கிலோமீட்டர். இவ்வளவு தூரத்துல இருந்த பிறகு கூட அந்த கேமரா பாத்தீங்கன்னா மெல்ட் ஆகி போயிருக்குது. நம்பர் 4, பியானோவை எல்லாருமே பார்த்திருப்போம். ஆனா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பியானோ யாராவது பார்த்திருக்கீங்களா? இந்த பியானோவோட பேரு பாத்தீங்கன்னா தி அலெக்சாண்டர். இந்த பியானோ பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பியானோன்னு சொல்றாங்க. ஆனா ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பியானோவை உருவாக்குனது ஒரு சின்ன பையன் தான். இந்த பையனோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அட்ரியான் மேன்.